ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமசிவாயவே ஞானமும் கல்வியும், நமசிவாயவே நான் அறிவிச்சையும், நமசிவாயவே நான் அவின்றி ஏத்துமே, நமசிவாயவே நன்னறி காட்டுமே. அத்தனை பேருக்கும் சகல சௌபாகியம் உண்டாக வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு திருபுவனேஸ்வரம் என அழைக்கக்கூடிய திருபுவனம் தர்மாம்பிகை அறம் வளர்த்த நாயகி உடனாய கம்பகரேஸ்வர பெருமான் ஆலயத்திலே இருந்து மிக புராதானமான பழமையான பற்பல வைபவங்களை பற்பல சிறப்புகளை தன்னகத்திலே கொண்ட உன்னதமான ஒரு சிவாலயம். மூலமூர்த்தி கர்ப்பகிரகத்திலே அழகான ஒரு திருமேனியாக, லிங்க திருமேனியாக கம்பகரேஸ்வர பெருமான் நடுக்கம் தீர்த்த நாயகனாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். உமையம்பிகை தர்மசம்வர்தனி அறம் வளர்த்த நாயகி என்கின்ற நாமத்தினாலே சதுர்புஜங்களோடு அருட்காட்சி தருகின்றார். இவ்வாலயத்திலே மிகவும் விசேஷமாக அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய சரபமூர்த்தியினுடைய அந்த அழகு பேரழகு பிரம்மாண்டத்தில் நாம் வேறெங்கும் அனுபவிக்க முடியாத அபரிமிதமான ஒரு ஆற்றல் மிக்க வீர வடிவம், சிவபெருமானுடைய வீர வடிவத்தில கொண்டாடப்படக்கூடிய மூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். தலம், தீர்த்தம், மூர்த்தி, விருட்சம் என்று எல்லாவற்றாலும் சிறப்பும் உயர்வும் ஒருங்கே அமையப்பெற்ற உன்னதமான ஒரு அழகான ஒரு சிவாலயத்தினுடைய சௌபாகிய தரிசனம் நமக்கு அமைத்து அருள்பாலித்து தருகிறது. எத்தனையோ பிறவிகளிலே செய்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணிய பலத்தாலேயே சிவ தரிசனமும் சரப தரிசனமும் நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. 4 யுகத்திற்கு முன்பாக அக்னி பகவான், தேவேந்திரன், சூரிய பகவான், சந்திர பகவான் ஆகியோர் 4 திக்கிலே இருந்து கொண்டு சிவபூஜை புரிந்த புண்ணிய தலம். அக்னி பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலமூர்த்தியேதான் அக்னீஸ்வரர் எனும் கம்பஹரேஸ்வர பெருமான். பிரம்மாண்டத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுத்தன்மையை நீக்கி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக இறைவனை ஸ்தாபிதம் செய்த காரணத்தினாலேயே கம்பகரேஸ்வரர் நிலை நிறுத்திய பெருமான், நடுக்கம் தீர்த்த நாயகன் என அழைக்கப்பெறுகிறார். சூரியகுலத்து அரசன் மாந்தாதா தபஸ் செய்த புண்ணிய பூமி. மாந்தாதா இழந்த ராஜ்யத்தை பெறுவதற்காக சிவபூஜை புரிந்த இடம் இது. சிவபெருமானை வழிபட்டு அயோத்தியை மீண்டும் பெறுவதற்கு காரண காரியமான தலம் இது. இப்படி யுகங்களுக்கெல்லாம் முன்பாக ஏற்பட்ட ஒரு புண்ணிய பூமி. சூரிய பகவானும் சந்திர பகவானும் தன்னுடைய நிலைகளை நிறுத்தி கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று சிவபெருமானிடத்தில் அரிய பல வரங்கள் கேட்டு பெற்ற மகத்தான திவ்ய கஷேத்திரம். ஆகவே மூணு புவனங்களிலே இது போன்ற ஒரு திருத்தலம் இல்லை என்கின்ற காரணத்தினாலேயே திருப்புவனேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது, திருபுவனம் என அழைக்கப்படுகிறது. அப்படி புவனத்துக்கெல்லாம் ராஜாவாக, மேலுலகம் கீழுலகம் பூமி ஆகியவற்றிற்கு ராஜாவாக சிவபெருமானே எழுந்தருளி அருள் பாலிக்கின்றான் ராஜராஜேஸ்வரனாக. இப்படி அமைந்திருக்கக்கூடிய இவ்வாலயத்தில மிகவும் விசேஷமாக அருள் புரியக்கூடிய வடிவத்தில சிவபெருமானுடைய திவ்யமான ஒரு வடிவத்தில சரபமூர்த்தியை நாம் வணங்குவதற்கும் வழிபடுவதற்கும் பூஜிப்பதற்கும் தோன்றுவதற்கும் காரணமான திவ்யஸ்தலமே திருப்புவனம். சரபமூர்த்தியினுடைய ஒரு வடிவம் மிகவும் ஆச்சரியகரமானது. புராணத்திலே ஸ்ரீமத் பாகவதம் ஹிரண்யன், பிரகலாதன் இவர்களோடு ஒட்டிய தூணிலே இருந்து வெளிப்பட்ட பெருமானாக நிருசிம்மமூர்த்தியை கொண்டாடி மகிழ்கிறது. இறைவன் எங்கிருக்கிறான்? எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறான். இறைவன் இல்லாத இடம் அல்ல. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் ச தெய்வதம். அப்படி இறைவன் எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவனை இங்கேயும் இருக்கிறான் என்று உணர்ந்து சுட்டி காண்பித்து ஒரு தூணை தட்டிய பொழுது அந்த தூணிலே இருந்து வெளிப்பட்ட மிக அபூர்வமான ஒரு மூர்த்திய நிருசிம்மமூர்த்தி. நிருசிம்மமூர்த்தியினுடைய தியானம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். அப்படி தூணிலே இருந்து வெளிப்பட்ட அந்த மூர்த்தி மிகவும் உக்ரமாக, மிகவும் பிரம்மாண்டமாக 7 7 14 புவனங்களிலும் தானே நிரம்பி இருந்த அந்த மூர்த்தியை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். பிரம்மா பூஜிக்க, மற்றோர்களெல்லாம் துதி செய்வ, தேவேந்திரன் திருவடிகளை நின்று கொண்டிருக்க, பிரகலாதன் இரண்டு தலைக்கு மேலே கரங்களை கூப்பி அஷ்டாட்சர மந்திரத்தை கூற, அதே சமயத்திலே ஹிரண்யனை தன்னுடைய மடியிலே வைத்துக்கொண்டு அவனுடைய வயற்றை கீறி அவனுக்கும் மோட்ச சாம்ராஜ்யத்தை கொடுத்த பிற்பாடு அந்த உக்ரம் தாங்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். தேவர்களெல்லாம் பயப்படுகிறார்கள். தேவேந்திரன் என்ன செய்வது என்று புரியவில்லை. பிரம்மா கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானை பூஜித்து எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல கைலாய பர்வதத்துல வீரபத்ரரை அனுப்பும் பொழுது வீரபத்ரர் எதிர்த்தார் மாதிரி நரசிம்மத்திற்கு எதிர்த்தால் போர் நின்ற பொழுது அந்த வைப்ரேஷன், அந்த அருள் ஆற்றல், அந்த ஒளி வெள்ளம் தாங்க முடியவில்லை. ஆகவே சிவபெருமான் தானே ஒரு திரு உரு கொண்டு நமக்காக அருட்காட்சி புரிந்து ஒரு இரண்டு பறவைகளாக, அதாவது இரண்டு இறக்கைகளாக, ஒரு பறவையாக 8 கால்களோடு 4 கரங்களோடு யாழி முகத்தோடு 3 நேத்திரங்களோடு, ஒரு புறத்திலே சூலினி துர்கா, மற்ற புறத்திலே காளி பிரத்யங்கரா, தானே பறவையாக எழுந்தருளி ஆலிங்கனம் செய்து அப்பேற்பட்ட அந்த நரசிம்மமூர்த்தியை தன்னுள் இணைத்து கொண்ட அதி ஆச்சரியகரமான ஒரு மூர்த்தியை சரபமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். அந்த மூர்த்தி நின்று பிரம்மா, தேவர்கள், தேவேந்திரன், பிரகலாதன் மற்றும் உண்டான அத்தனை பேருக்கும் அருள் புரிந்த ஆனந்தமான ஒரு திருத்தலமே திருபுவனம் என அழைக்கப்படுகிறது. இந்த தலத்திலே நின்று இருந்து அத்தனை பேருக்கும் அருள் புரிந்த அதே நிலையிலே பிரம்மாதி தேவர்கள் பிரார்த்தித்து கொண்டதுக்கு இணங்க இங்கே அருட்காட்சி தரக்கூடிய சிவபெருமானுடைய பற்பல வடிவங்களிலே ஒன்றாக போற்றக்கூடிய மிக ஆனந்தமயமான ஒரு வடிவத்தை கண்டு அனுபவித்து இன்புற்று அருள் பெறுவதற்குரித்தான ஒரு தலம். இந்த தலத்திலே வந்த இறைவனை வேண்டினால் பயம் தீருகிறது, ஞானம் ஏற்படுகிறது, எதிரிகள் இல்லாமல் போய்விடுகிறார்கள், சத்ரு நாசம் அடைந்து விடுகிறார்கள். இதை தவிர நல்ல வழி, பக்தியில நல்ல வழியை காண்பித்து தருகிறார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் ஆகியவைகள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து இந்த அழகான ஒரு மூர்த்தியை கண்டு அனுபவிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மனோ ஆற்றல் சொல்லிற்கும் வாக்கிற்கும் அடங்காதவை. அப்படி அருள் புரியும் ஆனந்த திருத்தலத்தில உங்களோடு சிவ தரிசனம் செய்து எம்பெருமானை நினைத்து நெக்குருக வழிபட்டு அருள் பெறும் சமயமாக சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமைகிறது. அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாக்கி தர வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய்.